மாண்புமிகு அம்மா அவர்களுடைய அரசு பொதுமக்களுக்கு சேவை மனப்பான்மையோடு போக்குவரத்து கழகங்களை இயக்கி வருகிறது. லாப கணக்கு பார்க்காமல் சேவை மனப்பான்மையோடு பொதுமக்களுக்கு உகந்த வகையில் கிராமங்கள் தோறும் பட்டி தொட்டிகள் அனைத்தும் அரசு பேருந்துகள் இயக்கப்படுகிறது. விரைவு பேருந்துகள், எக்ஸ்பிரஸ் பேருந்துகளும் பொதுமக்களுடைய வசதிக்கு ஏற்ப குறைந்த கட்டணத்தில் நிறைந்த சேவையை போக்குவரத்து கழகம் செய்து வருகிறது. அந்த வகையில் நம்முடைய வேதாரண்யத்திலிருந்து நான்கு பேருந்துகள் சென்னைக்கு இயக்கப்படுகிறது. பகலில் இங்கிருந்து ஒரு பேருந்தும் சென்னையிலிருந்து ஒரு பேருந்தும், இரவில் இங்கிருந்து ஒரு பேருந்தும் சென்னையிலிருந்து ஒரு பேருந்தும் நான்கு பேருந்துகள் இயக்கப்படுகிறது. இந்த பேருந்துகளில் இப்பொழுது இரண்டு பேருந்துகள் புதிய பேருந்துகள் விடப்பட்டிருக்கிறது. இன்று முதல் தொடங்கப்படுகிறது. இந்த பேருந்துகளில் முப்பத்தி ஓரு இருக்கைகள் இருக்கிறது. பதினைந்து படுக்கை வசதிகள், தூங்குகிற வசதியோடு ஸ்லீப்பர் சீட் வழங்கப்பட்டிருக்கிறது. இது எல்லோருக்கும் வசதியாக அமைந்திருக்கிறது. தனியார் பேருந்துகளோடு ஒப்பிடுகிற பொழுது கட்டணம் குறைவாகவே இருக்கிறது. இன்னும் மீதம் இருக்கிற எக்ஸ்பிரஸ் பேருந்துகளும் புதிய பேருந்துகள் விரைவில் வழங்கப்படும். இதுவரை ஆயிரத்தி எண்ணூற்றி பதினாறு பேருந்துகளை, கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் பேருந்துகளை அரசு போக்குவரத்து கழகங்கள் புதிதாக பெற்றிருக்கிறது. மீதம் இருக்கிற பேருந்துகளையும் பேருந்துகளுடைய நிலைக்கு ஏற்ப முழுவதுமாக மாற்றப்படும் என்று மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். போக்குவரத்து தமிழ்நாடு போக்குவரத்து கழகத்தை பொறுத்தவரை இந்தியாவிலேயே மிக குறைந்த கட்டணத்தில் இயக்கப்படுகிற ஒரு போக்குவரத்து கழகம், பேருந்துகள் இயக்கப்படுவது தமிழ்நாட்டிலே தான். டீசல் விலை உயர்ந்த போதிலும் கூட அரசு ஊழியர்கள், போக்குவரத்து ஊழியர்களுடைய சம்பளம் உயர்ந்த போதும் கூட, உதிரி பாகங்களுடைய விலை உயர்ந்த போதும் கூட அரசு அந்த உயர்வையெல்லாம் தானே ஏற்றுக்கொண்டு பொதுமக்களுடைய நலன் கருதி கட்டணம் குறைவான கட்டணத்தில் இயக்கப்படுகிற சேவை மனப்பான்மையோடு இந்த பேருந்துகள் இயக்கப்படுகிறது.
கை கை ஆட்டாத, கை ஆட்டாத, கை ஆட்டாத, கை கை நீட்டாதீங்க, கை நீட்டாத, கை நீட்டாதீங்க, என்ன கை நீட்டாதீங்கண்ணா, கை நீட்டாதீங்க.
நம்ம உறவாக நின்னாரம்மா.
இந்த பக்கம் உள்ள.